வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February sixteen என்ன நாள் இன்னைக்கு? இன்னோவேஷன் டேன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இன்னோவேஷன் டேவா கடைபிடிக்கிறாங்க. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டூல ஆஃப் சயின்ஸும் சொசைட்டி ஆஃப் கெமிக்கல் இண்டஸ்ட்ரியும் சேர்ந்து டுகெதரா வேர்ல்டில் ஹாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. டூ தௌசண்ட் டூல பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவிட்டி அண்ட் இன்னோவேஷன் டேன்னு சொல்லி சில நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது ஏப்ரல்லாம். பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னோவேஷன் டேவா பிப்ரவரி சிக்ஸ்டீன்த் இன்னைக்கு கடைபிடிக்கிறாங்க. ஸோ இதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஸ்ட் தாங்க. உலகம் ஃபுல்லாக இருக்க கண்டுபிடிப்பாளர்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாள் தான் இது. டே டு டே லைஃப்ல பார்த்தீங்கன்னா ஃபோன்ஸ், ஸ்மார்ட் வாட்சஸ், எவ்வளோ எவ்வளோ பொருட்கள் வந்துடுச்சு நமக்கு. Two G, three G, four ஜின்னு வந்தது. இன்னைக்கு ஃபைவ் ஜி வரைக்கும் வந்துடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராணுவ தளவாடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரோபோட்டை வச்சு அவங்க வந்து டெக்னாலஜியை யூஸ் பண்ணி மெடிக்கல் இண்டஸ்ட்ரியிலையும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ணுற பைக்ஸு, அதுக்கப்புறம் வந்து கார்ஸு எல்லாமே டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இன்னோவேஷன்ஸாக வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னோவேட் பண்ணிட்டு இருக்க பில்லியன் ஐடியாஸை கொண்டு வந்த எல்லா சயின்டிஸ்ட், எல்லா கண்டுபிடிப்பாளர்களுக்கும் இந்த நாளை நம்ம அர்ப்பணிப்போம். ட்ரோன்ஸ், மெஷின்ஸ், இன்னும் வகை வகையான இன்னோவேஷன்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க நாட்டில். ஏஐ டெக்னாலஜி வரைக்கும் வந்துடுச்சு. ஸோ படத்துங்களில் பழைய நடிகருங்கள்ல அப்படியே ஏஐ டெக்னாலஜியில் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துடுச்சு. இன்னைக்கு மியூசிக்ல பார்த்தீங்கன்னா ஏஐ டெக்னாலஜி சிங்கிங் பண்ண வச்சுட்டாங்க. பழைய சிங்கர்ஸ், இறந்து போன சிங்கர்ஸோட குரலை கொண்டு வந்து அந்த அளவுக்கு இன்னோவேஷன் ஆயிடுச்சு. ஸோ இந்த இன்னோவேஷன் டேல நம்ம எல்லா சயின்டிஸ்ட், கண்டுபிடிப்பாளர்களுக்கு நாள் அர்ப்பணிச்சு வாழ்த்து தெரிவிச்சுப்போம். ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டால என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.